வணக்கம் நண்பா, கஸ்டமருக்குன்னு ஒரு சிறிய பதிவு கொண்டு வந்திருக்கோம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபசினோ ஸ்கூட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டு வந்து வண்டியில் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு. அவங்க இது வரைக்கும் வண்டி எடுத்து சர்வீஸே பண்ணாதனால இப்போ நம்மகிட்ட சர்வீஸ் கொடுக்க வந்திருக்காங்க. வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட், வண்டி ஓட்டும் போது வாப்பாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா டயர் அந்த அளவுக்கு மோசமாக போச்சு, டயரை மாற்ற வேண்டியது இருக்குது. ரெண்டாவது, வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது த்ராட்டில் விட்டாலும் ஆட்டோமேட்டிக் ரேஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து த்ராட்டில் கேபிள் கம்ப்ளைண்ட்டு, அதையும் மாற்றியாச்சு. மூணாவது என்ன கம்ப்ளைண்ட்னா, இந்த வண்டியில் மைலேஜ் கம்ப்ளைண்ட்டு. ஆனால் மைலேஜே கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வண்டி வாங்கினதுலேருந்து மாற்றலாம் போல். அப்புறம் கழட்டி பார்க்கும்போது ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு ஏர் ஃபில்ட்ரு. அதையும் ஒன்று ஒரிஜினலாக யமகாலே வாங்கி கொடுத்தாச்சு. அது அப்புறம் இன்ஜின் ஆயிலு கரெக்டாக இன்ஜின் ஆயிலு அந்த எல்லாம் மாற்றிட்டு பிரேக் அடிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. டிஸ்க்கு பிரேக் ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகலைனா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்தோம்னா சுத்தமாக ஆயில் ஃபுல்லாக ரொம்ப மோசமாக போய் உள்ளே ரொம்ப டஸ்ட் ஆகிடுச்சு. அதை பூரா க்ளீன் பண்ணி டாப்பாக பண்ணி கொடுத்தாச்சு. அப்புறம் இண்டிகேட்டர் போட்டும்போது ஃப்ரண்டில் டேஷ்போர்டில் வந்து இண்டிகேட்டர் சிம்பிள் வரலை. அது பார்த்தா கொஞ்சம் ஒயரிங் வேலை இருந்துச்சு, அதையும் நீட்டாக பண்ணி கொடுத்தாச்சு. இந்த ஸ்கூட்டியை பொறுத்த அளவில் முன்னாடி ஒரு கேபிளை மாற்றணும்னா டோட்டலாக பிரித்தா மட்டும்தான் கரெக்டான ரூட்டில் நம்ம கம்பெனி எந்த ரூட்டில் கொடுத்துருக்கோ அந்த ரூட்டில் கொடுத்து எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப சிரமம் அந்த வண்டியை பொறுத்த அளவில். மொத்தமாக வாங்கி கொடுத்துட்டு வண்டி கஸ்டமர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, எனக்கு வண்டி ஒரே நாளில் வேணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வண்டி இல்லாமல் இன்றைக்கி எந்த வேலையும் இல்லை. அதே மாதிரி தான் ஒரு ஒர்க் ஷாப்புக்கு வந்து நீங்கள் வண்டியை கொடுக்குறீங்க, சென்ட்ரலாக லோக்கலில் வர ஒர்க் ஷாப்பு வேலையை நாங்கள் அட்டன் பண்ணோம். அதுக்காக முடிஞ்சாலும் சிறிய சிறிய வேலையை அப்பப்போ பார்த்துக்குங்க. கஸ்டமருக்குன்னு ஒரு சிறிய.